இங்க எங்க இருக்குது? மனிதன் பூரணமான அறிவு இருந்தும் நல்ல பூரணமான சக்தி அதை அப்படி அது விரிந்து பயன்படணும்னு சொன்னா காந்த ஆற்றலை போல தத்துவத்தை போல விரிந்த ஒரு நிலையில மனிதன் உண்மையை உணர்ந்து கொள்வதற்கு எவ்வளவோ இந்த காந்த ஆற்றல் உதவி செய்யும் என்று கூறி இந்த காந்த பிலாசபி நல்ல முறையிலே வருங்கால நல்ல பதியும் தெளிவு அடையும்படியாக இருக்கிறதுக்கு இன்றைக்குள்ள சமுதாயத்தில் உள்ள மக்கள் எல்லாம் உணர்ந்து கொள்வதற்கு ஒரு ஏற்பாடு நம்ம சங்க மன்றத்தின் மூலமாக எல்லா மன்றத்திலையுமே இதை சொல்லிக் கொடுக்கலாம் இல்லையா? நான் பார்த்தேன் ஒரு ஒரு இப்போ போனேன், அது தெற்கே அதாவது ராஜபாளையம், அதன் பிறகு திருநெல்வேலி, ரெண்டு இடத்தையும் சாதாரண கிராம கூட வந்திருக்காங்க. சென்னையை விட்டு எவ்வளவோ தொலைவில் இருக்காங்க. ஒவ்வொருவரும் தெளிவா இந்த நம்ம காந்த தத்துவத்தை பற்றி பேசுறாங்கன்ற போது ஆண்களும் பெண்களும் எனக்கே வியப்பா இருக்கு. அந்த அளவுக்கு அவ்வளவு இன்றைக்கு புரிஞ்சு கொள்ள